வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் 20. கௌதமின் காதலோடு இனியா இரண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்க கௌதம் இறுதி ஆண்டில் நுழைந்திருந்தான். ஒரு கையில் வேலை, ஒரு கையில் காதல் என்று கனவோடுதான் சுற்றி கொண்டிருந்தான். இவர்கள் காதல் கூட வீட்டிற்கு தெரியாமல் வளர்ந்து கொண்டுதான் இருந்தது. கல்லூரியில் இருவரும் இயல்பாக பேசி பழகி கொண்டிருந்ததால் வீட்டில் பொதுவாக அவர்கள் எந்த விதத்திலும் தங்கள் காதல் வெளியே தெரிந்து விடாமல் பார்த்து கொண்டனர். எப்போதாவது கௌதம் பைக்கில் போகலாம் என்று அழைப்பான், அல்லது சினிமா செல்ல வேண்டும் என்று அழைப்பான். ஒரு யதார்த்த காதலனாய் தன் காதலியிடம் கேட்கும்போது கூட இனியா வேண்டாம் என்று மறுத்து விடுவாள். எப்போதும் ஒரே வார்த்தைதான், அதுக்கெல்லாம் நாள் இருக்கு. ஆம், அன்று அவள் வீட்டில் வைத்து அவனின் காதலை ஒப்புக்கொண்ட நாள் முதல் இதே வார்த்தை மட்டுமே. முறையாக அவன் கரம் பற்றும் வரை எதுவும் இல்லை என்று இனியா உறுதியாக இருந்தாள். இவர்கள் காதல் வளர மித்ராவிற்கும் வரன் கை கூடி வந்தது. அவளுக்கு பார்த்திருந்த மாப்பிள்ளையும் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை பார்ப்பதாக அமைய அந்த வரனையே அவளுக்கு முடிப்பதாக தீர்மானித்திருந்தனர். மித்ராவிற்கு பார்த்திருந்த மாப்பிள்ளையும் பெங்களூரில் தான் வேலை பார்ப்பதால் இருவருக்கும் வசதியாக இருக்கும் என்று குடும்பம் மொத்தமும் மகிழ்ந்தது. மித்ராவின் திருமண சடங்குகள் எல்லாவற்றிலும் மித்ரா அருகே இனியாதான் நின்றாள். சுதா இனியாவை தான் அவளோடு நிறுத்த சுரேந்திரன் லீலாவிற்கு கூட அதில் மகிழ்ச்சிதான். இவர்கள் எல்லோருக்கும் ஒரு வகை மகிழ்ச்சி என்றால் கௌதமிற்கு வேறு வகை கிளர்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். தன்னவள் தன் குடும்ப சடங்குகளில் நிற்பது அவனுக்கும் மனது நிறைந்திருந்தது. வார்த்தையால் விவரிக்க முடியாத உணர்வில் இருந்தவன் சீக்கிரத்தில் அவள் கரம் பற்ற வேண்டும் என்றுதான் அப்போதும் தனக்குள் சொல்லிக் கொண்டான். மித்ராவின் திருமண நாள் வர கௌதம் தன் அக்காவின் திருமணத்தில் அதிகமாய் வேலை செய்தான் என்று சொன்னால் மிகையாகாது. அவன் மட்டுமல்ல, அவனது கல்லூரி நண்பர்கள் கூட உதவிக்கு வந்திருந்தனர். மேடையில் தேவையானது பார்ப்பது, விருந்தினர்களை உபசரிப்பது, பந்தியில் நிற்பது என்று ஒவ்வொருவரும் ஒரு பொறுப்பை எடுத்துக்கொண்டு வேலை செய்தனர். கௌதமின் வகுப்பு தோழிகள் மற்றும் ஜனனி எல்லாம் கூட வந்திருக்க அவர்கள் எல்லாம் மித்ராவின் சீர்தட்டினை தூக்கியது என்று கூட சொல்லலாம். சொந்தங்களும் நட்புகளும் சூழ மித்ராவின் திருமண வைபவம் நடந்தது. மித்ராவின் திருமண நாளை ஒட்டி தீபக் கூட ஒரு வாரம் விடுமுறை என்று வீட்டிற்கு வந்திருந்தான். இனியாவின் குடும்பமும் மண்டபத்தில் தான் இருந்தது. சந்தோஷங்கள் மட்டுமே மண்டபத்தில் நிறைந்திருக்க கௌதமின் கண்கள் இனியாவை அதிகமாய் அன்று வருடி சென்றது. அதற்கு முக்கிய காரணம் அவன் கெஞ்சி கேட்டுக்கொண்ட காரணத்தால் அன்று அவள் இரண்டாம் முறையாக தாவணி அணிந்திருந்தாள். சந்தன நிறத்தில் சிவப்பு பார்டர் கொண்ட ரவிக்கையும் அதே சந்தன நிறத்தில் பட்டு பாவாடையும் அணிந்து அதற்கு சிவப்பு நிற தாவணி அணிந்திருக்க அவளது வதனம் இன்னும் சற்று தூக்கலாக தெரிந்ததில் ஆடவனன்று அதிகமாய் தடுமாறினான்.
ஏதாகிலும் உதவி என்றால் சொல்லுங்கள் என்று சுதாவிடம் சொல்லிவிட்டு தீபக் தன் தாய் தந்தையோடு அமர்ந்திருக்க, அப்போதுதான் கௌதமின் பார்வை அதிகமாய் இனியாவின் புறம் செல்வதை கண்டு கொண்டான். சுதாவிற்கு இனியாவிடம் நெருக்கமாக பழகுவது போல தீபக்கிடம் பழக்கமில்லை என்பதால் அவனை உதவிக்கு அழைக்க தயங்கினார். அதோடு அவன் டாக்டர் வேறு என்ற மரியாதை இருந்தது. அதற்கு நேர்மாறாக இனியா மேடையில் மித்ராவுடன் மணப்பெண் தோழியாகவே நின்றாள். தீபக் கௌதமை நோட்டம் விட அவனது நண்பர்கள் கூட இனியாவிடம் பேசுவது பார்த்து தன் அன்னையிடம் கேள்வி கேட்க ஆரம்பித்திருந்தான். இந்த பசங்களெல்லாம் இனியாவுக்கு தெரியுமா? இவங்கெல்லாம் சீனியர் பசங்க தானே என்று அவன் சந்தேகத்தை கேட்க, இல்லடா, எல்லாரும் டான்ஸ் டீம் மூலமா ஃப்ரெண்ட்ஸு. அவன் அரவிந்த், அவன் சிவா, அந்த அங்க நிக்கிறது சுரேஷ், அந்த பிங்க் கலர் சுடிதார் தான் ஜனனி. அரவிந்தும் ஜனனியும் லவ் பண்றாங்க. பசங்க எல்லாமே பிளேஸ் ஆகிட்டாங்கடா. அரவிந்த், சுரேஷ், கௌதம் எல்லாம் ஒரே கம்பெனி தான். சிவா, ஜனனி இன்னொரு கம்பெனி. மா, விட்டா அவங்க வீட்டு கதையும் சொல்லுவீங்க போல. உன் தங்கச்சி சொல்லுவாடா, எல்லாருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸு. கௌதம் ரொம்ப நல்ல பையன்டா. அந்த அக்கா என்னோட ஒரு வயசு தானே பெரியவங்க, அதுக்குள்ள கல்யாணமா என்று நக்கல் செய்ய, சார் அவ வேலைக்கு போய் 2 வருஷமாச்சு, நீங்க இன்னும் ஹவுஸ் சர்ஜன் தான், அடுத்து எம்டி பண்ண போறேன்னு வேற நிக்கிறீங்க, உங்களுக்கு எப்படி கல்யாணம் ஆகும் என்று அவன் அன்னை அவனைப் போலவே பேச அவரை முறைக்க முயன்று அவரோடு கூட சேர்ந்து சிரித்தவன், மா, நான் பண்றது சர்வீஸ், நான் வாழ்க்கை பூரா டாக்டர் தான், எனக்கு ரிட்டையர்மெண்டே கிடையாது என்று சொல்ல, சரிங்க டாக்டர் என்று அவரும் கூட சேர்ந்து கொண்டார். திருமண வரவேற்பு நடந்து கொண்டிருக்க விருந்தினர்கள் ஒவ்வொருவராக பரிசு பொருள் கொடுத்து புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்தனர். கௌதமின் கல்லூரி நட்புகள் அடுத்து மேடை ஏற நண்பர்கள் எல்லோரும் ஒரே கூச்சல் ஆட்டம் என்று மேடையை அதிர வைத்தனர். மணமக்களுக்கு என்று பரிசு பொருளோடு ஹாப்பி மேரிட் லைஃப் என்று எழுதப்பட்ட கேக் வைத்து அவர்களை வெட்டச் சொல்லி கிளிட்டர்ஸ் எல்லாம் தூவி மணமக்களை வாழ்த்தினர். மணமக்கள் இருவரும் மாறி மாறி ஊட்டிக்கொள்ள அவையெல்லாம் கௌதமின் நட்பு வட்டத்தோடு அழகாக புகைப்படம் எடுக்கப்பட்டது. அடுத்து மொத்தமாக குரூப் போட்டோ எடுக்க தயாராக மணமக்களின் இரண்டு புறமும் கௌதமின் நண்பர்கள் நிற்க, டே கௌதம், நீயும் வாடா என்று கீழே நின்றவனை அரவிந்த் அழைத்தான். கௌதம் மேடைக்கு ஏறி வருவதற்குள், ஏ இனியா, நீ வா, முன்னாடி வந்து நில்லு, நீ இல்லாம எப்படி என்று அவளது கையை இழுத்து ஜனனி முன்னே நிறுத்த கௌதம் வந்து இனியாவின் அருகில்தான் நின்றான். அவன் மேடை ஏறி வந்ததே அவள் நின்று கொண்டிருக்கும் பக்கம்தான் என்பதாலும் புகைப்படத்திற்கு நின்றபோது ஆண்களும் பெண்களும் கலந்துதான் நின்றனர் என்பதாலும் பெரிதாக வித்தியாசம் தெரியவில்லை. இனியாவின் உயரத்திற்கு சற்றே அவள் புறம் சாய்ந்து நின்று பின்னிருந்து அவளை இடையோடு அணைத்திருந்தான். அவன் தொட்டது முன்னே இருப்பவர்கள் எவருக்கும் தெரியவில்லை என்றாலும் இனியாவின் முகத்தில் வந்த திடீர் அதிர்ச்சியும் நொடியில் அதை அவள் மாற்றியதையும் தீபக் கண்டு கொண்டான்.
பார்ப்பதற்கு நட்பு வட்டத்திற்குள் இருக்கும் சகஜமான தொடுகைகள் பேச்சுகள் போலத்தான் இருந்தது என்றாலும் தீபக்கிற்கு என்னவோ உறுத்தியது. இருந்தாலும் தங்கையை நம்பினான் என்பதால் அமைதியாக அவர்கள் நட்பு வட்டங்களை பார்த்து கொண்டிருந்தான். மித்ராவின் திருமண வைபவம் நல்லபடியாக முடிய அவள் புகுந்த வீடு சென்று இன்றோடு 4 நாட்கள் ஆகியிருந்தது. இனியா அடுத்த நாளே கல்லூரிக்கு சென்றிருக்க கௌதம் கூட கல்லூரிக்கு செல்ல ஆரம்பித்திருந்தான். மித்ராவின் திருமணத்தில் இனியாவை தாவணியில் பார்த்தவன் அதன் பின் இனியாவிடம் தனியாக பேச வேண்டும் என்று முயற்சிக்க இருவருக்கும் முடியாமல் போய்கொண்டே இருந்தது. அவனது இறுதி ஆண்டின் ப்ராஜெக்ட் வேலை வேறு அவனை நெருக்கியதால் ஒரே ஒரு நாள் மட்டும் பைக்கில் தன்னோடு வருமாறு அழைக்க இனியா முடியவே முடியாது என்று மறுத்து கொண்டே இருந்தாள். அன்று கல்லூரி முடிந்து இனியா கல்லூரி பேருந்து நோக்கி நடக்க ஆரம்பிக்க அவளிடம் கெஞ்சியபடி வந்து கொண்டிருந்தான் கௌதம். உன் கூட கொஞ்ச நேரம் இருக்கணும் போல இருக்குடி, ப்ளீஸ். காலேஜ்ல டைம் கிடைக்கவே மாட்டேங்குது. ப்ராஜெக்ட் தானே முக்கியம், அதை பாருங்க கௌதம், நான் வீட்டுக்கு கிளம்புறேன், சீக்கிரம் வந்துடுங்க என்று அவள் நடக்க, இம்சை இனியா நீ என்றான். என்னாச்சு உங்களுக்கு திடீர்னு, ஏன் இப்படி பிஹேவ் பண்றீங்க? அது தாவணியில பார்த்தேன்ல அதான் என்று பின்தலையையும் பிடரியையும் கோதிக்கொள்ள, ஒரு வாரமாவா அதையே நினைச்சிட்டு இருக்கீங்க என்று ஒரு நொடி நின்று அவனை கேட்டாள். அது நேத்து தான் ஆல்பம் வந்துச்சு, நீயும் நானும் சேர்ந்து நின்ன போட்டோ பார்த்தனா என்று இழுக்க, இதுக்கு தான் நான் தாவணி கட்டவே மாட்டேன்னு சொன்னேன், உங்க பார்வையே சரியில்லை, அன்னைக்கும் அப்படிதான் பக்கத்துல நிக்கிறேன்னு என்று அவள் நிறுத்த, நிக்கிறேன்னு என்று கௌதம் இழுத்தான் அன்றைய நாளின் நினைவில். அவன் தொட்டதும் அவள் உடல் விரைத்து நின்றதை அறிந்திருந்தவனாயிற்றே. ஹே ஹே நிப்பாட்டுங்க என்று சுற்றுமுற்றும் பார்த்தவள், கிளம்புங்க கௌதம் ப்ளீஸ் என்றாள் கெஞ்சுதலாக. நானும் தானடி ப்ளீஸ் நீ இவ்வளோ நேரம் கெஞ்சிட்டு இருக்கேன், என் கூட ஒரே ஒரு தரம் பைக்ல வாயேன், ஏற்கனவே ஒரு தரம் வந்திருக்கேனே, ப்ளீஸ் இனியா ஒரே ஒரு தரம் மட்டும், அப்புறம் கேட்கவே மாட்டேன், ப்ராமிஸ் என்று எப்படியோ அவளை சம்மதிக்க வைத்து அழைத்துச் சென்றான். அவள் எப்போதும் பேருந்தில் வரும்போது இறங்கும் இடத்தில் இறக்கி விடுமாறு சொல்ல சரி என்று அழைத்து வந்தான். காதல் பேச்சில் லயித்திருந்தவர்களுக்கு அவள் எப்போதும் இறங்கும் இடம் வந்ததும் தான் நிகழ்காலம் தெரிந்தது. இனியா இறங்கியதும் கௌதம் ப்ராஜெக்ட் விஷயமாக மறுபடியும் கல்லூரி சென்றான். இனியா பொறுமையாக அவனை வழி அனுப்பிவிட்டு வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிக்க சற்று தூரத்தில் அவள் அண்ணன் பைக்கில் வந்து கொண்டிருந்தான். ஒரு நிமிடம் திக்கென்று இருக்க ஒருவேளை பார்த்திருப்பானோ என்று அவள் பதறினாள். அவன் எதையும் கண்டு கொள்ளாமல் பைக்கை அவள் அருகே நிறுத்த ஒரு புன்னகை மட்டும் சிந்தியவள் பைக்கில் ஏறிக்கொண்டாள்.
தன் நண்பனை பார்க்க போனவன் அன்னை கொடுத்த தகவலில் இனியாவை அவள் இறங்கும் இடத்தில் இருந்து அழைத்து வரலாம் என்று எண்ணி அங்கே வர கௌதம் அவளை இறக்கிவிட்டு திரும்ப சென்றதையும் இனியா அவனுக்கு விடை கொடுத்ததையும் பார்த்து விட்டான். நிச்சயமாய் நண்பர்கள் போல அவர்கள் பேசிக்கொள்ளவில்லை என்று அண்ணனாகவும் ஒரு ஆணாகவும் அவனுக்கு புரிந்தது.